ஞானம் கிடைச்சாதான் வாழ்க்கை ஆரம்பிக்குமா? இல்ல ஞானம்னு ஒண்ணு இருக்கிறதே ஒரு பொய்யா? வாங்க, இந்த பெரிய கேள்விக்குள்ள நாம இன்னைக்கு முழுசா இறங்கி பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ஒரு பக்கம் நிசர்கதட்ட மகாராஜ் மாதிரி ஒரு பெரிய ஞானி என்ன சொல்றாருன்னா, ஞானம் கிடைச்சதுக்கு அப்புறம் தாங்க உண்மையான வாழ்க்கையை தொடங்குதுன்னு சொல்றாரு. ஆனா அதே சமயம் ஜெயகிருஷ்ணமூர்த்தி மாதிரி இன்னொரு மாபெரும் ஞானி என்ன சொல்றாரு தெரியுமா? ஞானம்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுன்னு சொல்றாரு. அடடா, இது எப்படிங்க முடியும்?
ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தமே இல்லாத நேர் எதிரிலே இருக்கிற இந்த ரெண்டு விஷயமும் எப்படிங்க ஒரே நேரத்துல உண்மையா இருக்க முடியும்? வாங்க, இந்த பெரிய புதிரை நாம ஒன்னா சேர்ந்து அழுக்கலாம்.
சரி, இந்த புதிரை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு முக்கியமான விஷயங்களை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னு பார்க்கலாமா?
முதல்ல மனோலயம். இது ஒன்னும் பெரிய கம்பசூத்திரம் இல்ல, சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. இப்போ நீங்க ஒரு சூப்பரான ஸ்வீட் சாப்பிட்றீங்கன்னு வைங்க. அந்த ஒரு நிமிஷம் உங்க நாக்கு முழுக்க அந்த இனிப்பு சுவைதானே இருக்கும். அந்த நாக்கே இனிப்பா மாறின மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? அதே தாங்க மனசுக்கும். நாம ஒரு சந்தோஷமான விஷயத்தை அனுபவிக்கும் போது நம்ம மனசு முழுசா அந்த சந்தோஷமாவே மாறிடும். இதுக்கு பேரு தான் மனோலயம்.
சரி, அப்போ அடுத்தது மனோநாசம். அதே ஸ்வீட் உதாரணத்தையே எடுத்துக்கலாம். அந்த இனிப்பை சாப்பிட்டு முடிச்சதும் கொஞ்ச நேரத்துல நாக்கு அதோட இயல்பு நிலைக்கு திரும்பிடும் இல்லையா? அப்படி திரும்பினாதானே அடுத்ததா ஒரு காரமான பஜ்ஜியை சாப்பிட முடியும். அதே மாதிரி தாங்க ஒரு சந்தோஷமோ துக்கமோ ஒரு அனுபவம் முடிஞ்சதும் மனசு அதிலிருந்து விடுபட்டு அடுத்த அனுபவத்தை சந்திக்க தயாராகும். அந்த இயல்பான ஃப்ரீயான நிலைக்கு பேர் தான் மனோநாசம்.
சரி, இந்த மனோலயம், மனோநாசம் இது எல்லாம் இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க ஒரு சின்ன கதை சொல்றேன், கேளுங்களேன்.
ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மடாலயத்துக்கு போறாங்க. நல்லா சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அப்ப அந்த மடாலயத்தோட தலைமை துறவி அவங்க கிட்ட வர்றாரு. வந்து, உங்களுக்கு விதவிதமான பழச்சாறுகள் வேணுமா, இல்ல எங்க மடாலயத்தோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பானை இருக்கு, அது வேணுமான்னு கேக்குறாரு. மடாலயத்தோட ஸ்பெஷல் பானமா, அப்படி என்ன அதுன்னு ரெண்டு பேருக்கும் பயங்கர ஆர்வம். உடனே அதையே கொடுங்கன்னு கேட்டுட்டாங்க.
ஆனா அவங்க கைக்கு வந்தது என்ன தெரியுமா? பியூர் வாட்டர், சாதாரண பச்சை தண்ணி. அவங்களுக்கு ஒரே ஷாக். என்னடா இது, சிறந்த பானம்னு சொல்லி இப்படி ஏமாத்திட்டாங்களேன்னு ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்க. சரி, அடுத்த நாள் அவங்க ரொம்ப உஷாரா, எங்களுக்கு அந்த தண்ணியெல்லாம் வேணாம், பழச்சாரே கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டாங்க. ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அதுக்கப்புறம் ஒரு வாரம் முழுக்க அவங்களுக்கு தாகம் எடுக்கும் போதெல்லாம் வெறும் பழச்சாறு மட்டும்தான். காலையில, மதியம், சாயங்காலம், ராத்திரின்னு எப்ப கேட்டாலும் திக்கான இனிப்பான பழச்சாறு தான். ஒரு கட்டத்துல அந்த இனிப்பே அவங்களுக்கு திகட்டி போச்சு. தாகத்துல நாக்கு வறண்டு போய் கடைசியா அந்த துறவி கால்ல விழாத குறைய கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா, தயவு செஞ்சு எங்களுக்கு அந்த மடாலயத்தோட சிறந்த பானமான தண்ணியே கொடுங்க.
இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையில வர்ற விதவிதமான பழச்சாறுகள் தான் நம்ம வாழ்க்கையில வர்ற இன்பம், துன்பம், கோபம், சந்தோஷம் மாதிரியான அனுபவங்கள். அதுதான் மனோலயம். ஆனா அந்த சாதாரண தண்ணீருக்கே அதுதான் மனோநாசம். எந்த ஒரு சுவையும் எந்த ஒரு அடையாளமும் இல்லாத மனசோட ரொம்ப இயல்பான, தூய்மையான, சுதந்திரமான ஒரு நிலை.
ஓகே, அப்போ இந்த தண்ணி மாதிரி ஒரு சுதந்திரமான மனநிலைய ஒருத்தர் அடைஞ்சிட்டா அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? வாங்க அதை பத்தி பாப்போம். சரி, ஒருத்தருக்கு இந்த ஞானம், இந்த புரிதல் கிடைச்சிடுச்சுன்னு வைங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில அப்படி என்னதான் பெரிய மாற்றம் வந்துரும்? அவங்க செய்யற வேலைகள் எல்லாம் மாறிடுமா? இல்ல அவங்க வேற ஒரு உலகத்துக்கு போயிடுவாங்களா? என்னதான் நடக்கும்?
இதுக்கு ஒரு ஜென் குரு ரொம்ப அழகா ஆனா கொஞ்சம் புதிரா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட இதே கேள்வியை கேட்டப்போ அவர் சொன்னாராம், நான் ஞானம் அடையறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுட்டு இருந்தனோ அதே தான் இப்பவும் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு.
அப்ப என்ன அர்த்தம்? மாற்றம் அவங்க செய்யற வேலையில இல்லைங்க, அவங்க உலகத்தை பார்க்கிற பார்வையில தான் இருக்கு. ஞானம் வர்றதுக்கு முன்னாடி இது உலக வாழ்க்கை, இது ஆன்மீக வாழ்க்கைன்னு எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா பிரிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறம் அந்த பிரிவினையே காணாம போயிடுச்சு. எல்லாமே ஒண்ணுதான், எல்லாமே யதார்த்தம் தான் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
அப்ப பாருங்க, ஞானங்கிறது ஏதோ ஸ்பெஷலா நாம அடைய வேண்டிய ஒரு நிலை கிடையாது. அது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு புரிதல். நம்ம மனசுல வர சந்தோஷத்தையோ துக்கத்தையோ நம்ம தனியா பிரிச்சு பார்க்கவோ அதை கட்டுப்படுத்தவோ தேவையில்லைன்னு உணர்றது தான் அது. இப்போ உங்களுக்கு புரியுதா, நம்ம ஆரம்பத்துல பார்த்த அந்த ரெண்டு ஞானிகளுமே ஏன் அவங்க அவங்க பார்வையில சரியா சொன்னாங்கன்னு? ஒருத்தர் அந்த புரிதல் வந்த பிறகுதான் வாழ்க்கை தொடங்குதுன்னு சொன்னாரு. இன்னொருத்தர் அப்படி அடையறதுக்குன்னு தனியா ஞானம்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னாரு. ரெண்டுமே சரிதான்.
நல்லது. இந்த சுதந்திரமான நிலைதான் நம்மளோட இயல்பான குணம்னா அப்புறம் ஏன் நம்மளால அதை அனுபவிக்க முடியல? ஏன் நாம இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்? இதுக்கு ஒரு பெரிய தடை இருக்கு. அது என்னன்னு தான் இப்ப நாம பார்க்க போறோம். ஆமா, இந்த சுதந்திரம் நம்மளோட நேச்சர்னா அதை நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறது எது? நம்மள வாழ விடாம தடுக்கிறது எது?
இதுக்கு ஒரு உருக்கமான கதை இருக்கு, கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஒரு நாய் தண்டவாளத்தை கிராஸ் பண்ணுது. அப்போ ஒரு ட்ரெயின் வந்து அது மேல மோதி அதோட அழகான வால் துண்டாகிடுது. ஆனா நல்ல வேளை அது உயிர் தப்பிச்சிடுது. ஆனா என்னாச்சு தெரியுமா? அந்த இடத்த விட்டு போகாம அந்த நாய் திரும்பவும் அதே தண்டவாளத்துக்கு வந்து துண்டா கீழே விழுந்து கிடக்கிற தன் வாளை மட்டுமே பார்த்துக்கிட்டு நிக்குது. ஐயோ, என் வாளை பறிகொடுத்துட்டேனேங்கிற அந்த ஒரே சோகத்துல அது மூழ்கி போயிடுது. அப்படி தன்னையே மறந்து அந்த கடந்த கால துக்கத்துல நின்னுட்டு இருந்ததால அடுத்ததா வர்ற ட்ரெயினை அது கவனிக்கவே இல்லை. அந்த ரயில் அது மேல ஏறி அந்த நாய் செத்து போயிடுது.
இந்த கதையில வர்ற நாயை போல தாங்க நாம பலரும் இருக்கோம். நம்மளோட கடந்த காலத்துல நடந்த ஒரு இழப்பு, ஒரு தோல்வி, ஒரு துக்கம், அந்த அனுபவங்கிற தண்டவாளத்திலேயே நின்னுக்கிட்டு நிகழ்காலத்துல என்ன நடக்குதுன்னு கூட கவனிக்காம மாட்டிக்கிறோம். இதுதான் நம்ம சுதந்திரத்தை அனுபவிக்க விடாம தடுக்கிற மிகப்பெரிய தடை.
அதாவது நம்ம மனசுல வர்ற ஒவ்வொரு அனுபவத்தையும் இது நல்லது, இதை வச்சுக்கணும், இது கெட்டது, இதை தூக்கி போடணும்னு நம்ம பிரிச்சு அதை எப்படியாவது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு முயற்சி பண்றோம் பாத்தீங்களா? அந்த ஒரு நம்பிக்கை தான் நம்மளோட எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம்.
இப்போ கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். நீங்க எந்த கடந்த காலத்துக்காக, எந்த இழந்த வாளுக்காக இன்னைக்கும் அந்த தண்டவாளத்துல நின்னுகிட்டு இருக்கீங்க? யோசிச்சு பாருங்க.